எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டின் தேர்தல் அதிகாரியாக இருந்த நரேஷ் குப்தா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. தேர்தல் தமிழ்நாட்டில் நடத்துகிறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நமக்கு பெருமையா சிறுமையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு யோசித்து பார்க்கணும். இது கண்டிப்பாக நமக்கு பெருமை கிடையாது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அமைதி பூங்கா. அதாவது தேர்தல் நடத்துறதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதனால தான் மோஸ்ட் ஆஃப் the time ஒரே ஃபேஸில் நம்ம மாநிலத்தை தேர்தல் நடத்துவாங்க. ஏன்னா இங்கே வந்து வன்முறை, தீவிரவாதம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே பீகார், அந்த நார்த் இந்தியாவை பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பிரித்து பிரித்து நடத்துவாங்க. காஷ்மீர் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏன் அப்படின்னா அங்கே வந்து நிறைய இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும். ஆனாலும் நரேஷ் குப்தா இப்படி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் பதிவு பண்ணுறாரு. என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு விஷ கலாச்சாரம் உருவாகிருக்கு. அது சொல்கிறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா ஓட்டுக்கு துட்டு அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை எங்கேருந்து இது உருவாயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டெல்லாம் உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடக்கும். உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது சுயேட்சை சின்னங்களில் தான் போட்டியிடுவாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பக்கெட் சின்னத்தில் போட்டிடுறாங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பக்கெட் கொடுப்பாங்க. மூக்குத்தி சின்னத்தில் போ போட்டிடுறாங்கன்னா மூக்குத்தி கொடுப்பாங்க. யாருக்கு ஓட்டு போடுவாங்க? மூக்குத்தி யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு இது தெரிந்தோ தெரியாமலோ இந்த விஷ செடி வந்து முளைக்க தொடங்குச்சு. அதற்கப்புறம் இது எம்எல்ஏ எலெக்ஷன்லேயும் இது வந்துச்சு. எப்படின்னா ஓட்டுக்கு ரெண்டாய இரநூறுவா, முந்நூறுரூவா, ஐநூறுரூவா வரையும் போச்சு. அதற்கு பிறகு பார்லிமெண்ட் தேர்தல்லையும் இந்த கலாச்சாரம் உருவாயிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு ஓட்டுடைய காஸ்ட் வந்து இரநூறு முந்நூறுலாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் வரையும் பேசுகிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களும் உங்கள் மனசாட்சி பிரகாரம் கையில் வச்சு சொல்லுங்கள், நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள். நீங்கள் யாரும் ஓட்டுக்கு காசே வாங்கலையா? உடனே சொல்லுவீங்க, நான் ஓட்டுக்கு காசே வாங்கலை. ஆனால் ஆர்கே நகரில் டிடிவி தினகரன் வெற்றி பெற்றார். அதாவது அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு என்ன வந்ததுன்னா, இரநூறுவா இருபது ரூபா நோட்டில் ஏதோ எழுதி கொடுத்து ஓட்டு வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் அவர் மேலே வந்து சரமாரியாக குற்றச்சாட்டு வச்சாங்க. அது அவர் ஆர்கே நகர் போகும்போது சில மக்கள் எங்களுக்கு இந்த இருபது ரூபா கொடுத்தீங்க, இதுக்கான பணம் இன்னும் கொடுக்கல அப்படின்னு நம்ம வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்த்தோம். அப்போ இது உண்மை. இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து இடைத்தேர்தலில் தான் இந்த கலாச்சாரம் உருவாச்சு. திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலாச்சாரம் உருவாகி இன்றைக்கி ஆர்கே நகர் வரையும் வந்து நிற்கிது.
இப்போ சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்துக்கும் ஓட்டு கொடுக்குறாங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவலாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் ஓட்டு போட போகிறேன்னு வச்சுங்களேன், ஓட்டு சாவடியை நெருங்கும் பொழுது நான் என் தொ என் தொகுதியில் தான் ஓட்டு போடுவேன் இல்லையா, என் சொந்த ஊரில் தான் ஓட்டு போடுவேன். அப்போ என் மாமனும் மச்சானோ எவனோ ஒருத்தங்க நின்றுக்கிட்டு நான் வரும்போது இந்தடா ஐநூறுரூவா வச்சுக்க, இரநூறுவா வச்சுக்க, ஓட்டு போடு அப்படின்னா அந்த காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம ஜனநாயகத்துக்கு பண்ணுற துரோகம் அப்படின்னா, நம்ம ஓட்டை நம்ம விற்றுட்டோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு ஆட்சியாளரையும் கேள்வி கேட்க முடியாத நிலைக்கு வரும். ஆனாலும் சில பேர் இதுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க. அவங்க தான் இல்லாதவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்கிறோம். இது பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு யார் உரிமை கொடுத்தது? மொதல் ஓட்டுக்கு காசு கொடுக்கணுங்கிற உரிமையை யார் கொடுத்தது? ஏன் அவங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க? ஓட்டுக்கு காசு கொடுத்தா அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும். அதாவது நல்லா நான் திரும்பியும் சொல்கிறேன், அரசியலுங்கிறது வியாபாரம் கிடையாது, அரசியலுங்கிறது சேவை. கக்கன் காமராஜர்லாம் இருக்கும்போது அது சேவையாக இருந்தது. அண்ணா இவங்கெல்லாம் இருக்கும்போது அது சேவையாக இருந்தது. ஆனால் இப்போ கடந்த ஒரு பத்து வருடங்களாக இது வந்து வியாபாரமாக மாறி இருக்குது. யோசிச்சு பாருங்கள், உங்கள் தெருவில் ஒரு கவுன்சிலர் இருந்திருப்பான். அவன் வந்து மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்திருக்க மாட்டான். ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், அவன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பான். எப்படி இது பணம் சேர்க்க முடிஞ்சிச்சு? கவுன்சிலர் விடுங்க, எம்எல்ஏ, இது இது இந்த ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அரசியல்வாதி தான் காரணம் அப்படின்னு நீங்கள்லாம் பொத்தாம் பொதுவாக சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி யோசிக்கிற ஆட்கள் யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான். ஓட்டுக்கு காசு கொடுக்குற ஏதாவது ஒரு அரசியல்வாதியை நடுத்தருவில் நிற்க நிற்க வச்சு கேள்வி கேட்குற உரிமை உங்களுக்குள்ள யாருக்காவது இருந்திருந்தால் அவங்க கண்டிப்பாக ஓட்டுக்கு காசு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. நம்ம வாங்குறதுனால தான் கொடுக்குறாங்க. நம்ம தான் குற்றவாளி, நம்ம தான் குற்றவாளி. இப்போ நான் சமீபத்தில் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் அவ்வளோ அற்புதமான, அது ஆனால் ஆங்கிலத்தில் தான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே போகுது. உன்னுடைய ஓட்டை நீ விற்றா விற்று விட்டா என்றால் நீ அரசியல்வாதிகிட்ட கேள்வி கேட்குற உரிமையை இழந்துடுற. அதாவது இந்த ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட்டுடைய வேல்யூ மிகப்பெரியது. ஒரு ஓட்டுடைய வேல்யூ வந்து மிகப்பெரியது. அதை காசுக்காக விற்றுட்டோம் அப்படின்னா நம்ம அதற்கப்புறம் கேள்வி கேட்குற உரிமையவே இழந்துடுறோம். அதாவது அரசியல்வாதிகள் அந்த பிரச்சாரம் டேட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே உங்ககிட்ட நடிக்க வருவாங்க. நடிகர்களை பார்த்து நீங்கள், நடிகர்கள்னு இங்கே நான் சொல்கிறது ஓட்டை ஏமாற்றி வாங்குகிற நடிகர்கள், அரசியல்வாதியை தான் சொல்கிறேன், ஏமாந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷம் உங்களால் கேள்வி கேட்கவே முடியாது. நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடணும். இப்போ இந்த சே அந்த யூடியூப் அந்த வீடியோவுக்கு வரேன். ஒரு அற்புதமான வீடியோ. இதை வந்து யார் உருவாக்குனாங்க, யார் அதை வெளிக்கொண்டு வந்தாங்க, அது எந்த விஷயமும் தெரியாது. நான் ஒரு யூடியூப் அந்த வீடியோ பார்க்கும்போது ஓட்டு உங்கள் உரிமை, அதை எக்காரணம் கொண்டு வித்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான விஷயங்கள் அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சில முகங்கள் ஒரு பத்திரிகையாளர் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். என்னென்னா, இது கிட்டத்தட்ட திண்டுக்கல் சட்டமன்றத்துக்கு இடை இடைத்தேர்தல் வந்தது இல்லையா, எம்ஜிஆர் வந்து திமுகவிலேருந்து விலகி வந்து சந்திக்கிற முதல் தேர்தல். அப்போ என்னென்னா, திமுகவுடைய வண்டியிலேயே வருவாங்களாம். யாருன்னா எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுறவங்க வந்து எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுவாங்களாம். ஏன்னா அந்த எம்ஜிஆருங்கிற ஒரு முகம், இந்த முகம் வந்து நமக்கு தப்பு செய்யாது, நல்லது தான் செய்யும் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புனாங்க. அதற்கு பிறகு ஒரு முகத்தை மக்கள் எல்லாம் நம்புகிறாங்கன்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அந்த முகத்தை தான் எல்லாம் நம்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அந்த வீடியோ வந்து நமக்கு சொல்லுது. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் இந்த சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். நீங்கள் முடிஞ்சதுன்னா அதை போய் பாருங்கள். அந்த இசையமைப்பாளருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா மிக சிறப்பான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காரு. அந்த இசையமைப்பாளருக்கும் நான் ஒரு கோரிக்கையும் கொடுக்குறேன். நாங்கள் தமிழர்கள், எங்களுக்கு தமிழ் தான் புரியும். அதே வீடியோவை நீங்கள் தமிழில் பண்ணிங்கன்னா இது மிகப்பெரிய ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணுறேன். ஆனால் அவர் இந்தியாவுக்காகத்தான் அந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்காரு. இந்தியாங்கிறது பல மொழி, பல மதம், பல கலாச்சாரம் சார்ந்த ஒரு விஷயங்கிறதுனால அது காமனாக இங்கிலீஷில் பண்ணியிருக்காரு. நான் இப்போ அது தமிழுக்காக தமிழில் பண்ணி தமிழ்நாட்டு மக்களுக்கு அதை விழிப்புணர்வு உண்டு பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா கேட்டுக்கிறேன். அந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் நான் வைக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை போய் பாருங்கள். ரொம்ப அற்புதமான விஷயங்க. அதாவது அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள் படம்லாம் வருது. அதில் தமிழ்நாட்டில் ஒரு தலைவருடைய படம் வருது. அது யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் மட்டும்தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலில் இறங்குறாருன்னா அவர் எந்த தொகுதியிலையும் எங்கேயுமே காசு கொடுக்க தேவையில்ல, அவருடைய முகமே வெற்றி பெறும் அப்படிங்கிறது அந்த வீடியோவுடைய கண்டென்ட்டு. அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எனக்கும் உண்மையாலே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம மக்கள் பணம் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறாங்க. இது இல்லையா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்குது. பணம் வாங்கிக்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க. பணம் வாங்குறதுக்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லி பணத்தை வாங்குறாங்க. அதாவது இப்போ ஆர்கே நகர் தேர்தல் தான் லாஸ்ட்டாக இருந்ததுனால தான் அதை ரெஃபரன்ஸாக வச்சு சொல்கிறோம். எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாங்க, அஞ்சு இருபது ரூபா நோட்டு கொடுத்தீங்க, ஐயாயிரரூவா கொடுக்குறேன் நாலாயிரம் கொடுக்குறேன்னா ஐநாங்க இருபதாயிரரூவா எங்கெங்க அப்படின்னு கேட்குற நிலைமையில் மக்கள் இருக்காங்களேன்னு நினைக்கும் பொழுது கஷ்டமாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்படி தான் அந்த வீடியோ சொல்லுது. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. தயவு செஞ்சு இந்த பார்லிமெண்ட் தேர்தல்லையாவது யாருமே காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடாதீங்க. காசு கொடுக்க வராங்களா அவங்க குற்றவாளி. இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. வீடியோ பதிவு பண்ணுங்க, இறக்குங்க யூடியூப்பில். உங்களால் இறக்க முடியலையா, எனக்கு அந்த வீடியோவை அனுப்புங்க, நான் இறக்குறேன் இந்த யூடியூப்பில். புரியுதுங்களா? இவங்களெல்லாம் நம்ம வந்து தலைதறிக்க ஓட வைக்கணும். அதாவது இந்த ஆர்கே நகரில் வந்து முடிவு வரும்போது டிவி விவாதங்களில் கூட சில விவாதங்கள் நடந்தது. அதாவது என்னென்னா, இந்த தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி பணம் கொடுத்துச்சு, தினகரன் பணம் கொடுத்துச்சு, மு க ஸ்டாலின் கட்சி வந்து பணமே கொடுக்கல. அது உண்மைதான். திமுக வந்து திட்டத்தட்ட பணமே கொடுக்க வேண்டாங்கிற ஒரு முடிவும் எடுத்தாங்க. அதை பாராட்டாமல் இவங்க பணம் இறைக்கல அதனால் தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள்லாம் கூட போச்சு. பணம் கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கங்க, நல்லது செய்கிறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பணம் கொடுக்காத ஒரு கட்சி ஜெயிக்கும்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தலைமையில் அமையும் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ போகுது. நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது. நான் கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செஞ்சு யார் ஒருவங்களும் ஓட்டுக்கு காசு மட்டும் வாங்காதீங்க. ஏன்னா நம்ம ஓட்டை விற்றுட்டோம் அப்படின்னா, உங்கள் வீட்டை நீங்கள் விற்றுட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே உங்களால் போகவே முடியாது. உங்கள் ஓட்டை விற்றுட்டிங்கன்னா இந்த நாட்டுக்குள்ளேயே உங்களால் இருக்க முடியாது. அதுதான் கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ச ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க பண்ணாதது அது உங்களுடைய விஷயம், ஆனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.